Everyone, this is Anitha Sakthi. இது என்னுடைய ட்ராமா காதலன் எபிசோட் நம்பர் 15. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். என்னுடைய அழகு மனைவியே, ஒர்க் முடிஞ்சிருச்சு, கிளம்பிட்டியா? நம்ம இன்னைக்கு ஒரு புது ரெஸ்டாரண்ட் போகிறோம், லொக்கேஷன் அனுப்புகிறேன். ஹே, நீங்கள் வாங்க மேடம், நம்மளும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணியிருக்கோம்ல. இல்லை, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஐயோ, இதுங்க வேறு இப்படி உள்ளே கூட்டிகிட்டு வந்துருச்சுங்களே. அவன் வேற எனக்காக ஹோட்டலில் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். எனக்கு ஒர்க் இருக்குது, நான் முடிச்சுட்டு வந்துட்டா. என்ன மேடம் எப்போ பார்த்தாலும் ஒர்க்கு ஒர்க்குன்னு, நம்ம எல்லாம் சேர்ந்து மீல் சாப்பிட்லாம். ஆமாம், பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் திறந்துருக்கோங்க, சூப்பராக இருக்கும், ரிவ்யூ சூப்பராக இருக்குது, வாங்க போகலாம். எனக்காக எந்த ஹோட்டலில் காத்துட்ருக்கானோ. வாங்க வாங்க வாங்க. ஐயோ, லோலி இங்கே தான் இருக்கானா? போச்சு, கதை முடிஞ்சுது. Hey hi. ஏ ஐயோ, நான் இவங்க கூட இருக்கிறது தெரியுமா? ஹாய் காட்டுறானே. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் மறந்துட்டேன். ஆஃபீஸில் தான் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். என்ன இவங்களோட சேர்ந்து வந்திருக்கா? ஹே, எல்லாரும் இங்கே என்ன பண்ணுறீங்க? சீஃப், நீங்கள் எப்படிங்க? நான் ஒருத்தர் கூட சாப்பிட்லான்னு வந்தேன், நீங்கள்? ஓ, நாங்கள் கூட அதுக்கு தான் வந்தோம். அப்புறம் என்ன, போகலாமே. வாங்க மேடம், இதை விட்ட வேறு வாய்ப்பு கிடைக்காது. லோலி, நீயா? நீங்கள் என்ன பண்ணுற? ஆமாண்டா மச்சான், நீங்கள் என்ன செய்கிற? ஐயோ, குண்டம் கேள்வி கேட்டான், போச்சு போச்சு. நான் அது வந்து மாட்டினியா? நான் தான் அவனை வர சொன்னேன், நான் சாப்பிட கூப்பிட்டது இவனை தான். ஓ, தப்பிக்க வச்சுட்டா. ஓ அப்படியா, சரி, ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? எல்லாரும் உக்காருங்க, சாப்பிட்லாமே. மாமா, என்ன ஒரு கோ இன்சிடென்ட் லோலி? எனக்கு இது கோ இன்சிடென்ட் மாதிரி தெரில. லோலி, நான் இங்கே உட்காந்துக்குவா இந்த ஓசி பக்கத்தில்? என்ன லோலி உன் பிரச்சனை? நான் இங்கே உட்காந்தா என்னவா, விட மாட்டியா? ஏய் டானா, ஏன் இப்படி பிரச்சனை பண்ணுற? நீ வேற சீட்டில் உட்காரு போ, பசிக்குது எனக்கு. சாரி, இப்போ நான் போகிறேன். குயின் மேடத்துக்கு தான் இந்த சீட்டை பிடிச்சி வச்சானோ? ஹேய் திருட்டு பையா, இந்த பக்கம் பாடுறா. அப்படின்னு அவசரம்? ஏன் அவனை கலாய்க்கிறீங்க? விடுங்க அவனை. ஆமாம் ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் கம்பெனியில் இருந்தாலும் இன்னாரும் காதல் ஜோடின்னு நாங்கள் நினச்சிருப்போம். அதுக்கு தான் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப கூல். ஆஹா, மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்கன்னு கம்பெனி ஃபுல்லாக ரூமர்ஸ் பரவிட்டு இருந்துச்சு. அப்போல இன்னமும் இருந்ததாக பரவிட்டு இருந்திருக்கோம். ஆனால் நாங்கள் உண்மையாக லவ் தானே பண்ணுறோம். ஒரு வழியாக அவங்கள சமாளித்து அனுப்புறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு எனக்கு. நீ அந்த ஹோட்டல் வரேன்னு ஏன் எனக்கு முன்னாடியே சொல்லலை? கண்டுபிடிச்சிருப்பாங்க. கண்டுபிடிக்கலல்ல. சரி, நம்ம வெளியில் எங்கேயாச்சும் போகலாமா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி? ஹோ மிஸ்டர் லோலி, அந்த டேட் புக்கை படித்து ரொம்ப தேறிட்டீங்க போல. சீச்சி, அப்படியெல்லாம் இல்லை, என்னோட ஒய்ஃபை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் என்ன வேணா செய்வேன். இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ஃபன் பண்ணுறோம். ஓ லூலி, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, எனக்கும் தான். நான் தான் இதில் ஷூட் பண்ணி அந்த பொம்மையை வின் பண்ண போறேன். உங்களோட கிஃப்ட் மேடம். நான் இந்த பொண்ணு கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவா? நீ இவ்வளோ கிட்டலாம் நிற்கக்கூடாது, நான் எடுக்க மாட்டேன். ஐயோ, என் பொண்டாட்டி கோச்சிட்டு போறா. Sorry madam. ஹே, இது ரொம்ப அழகா இருக்குல்ல? உள்ள பானை கூட செய்கிறாங்க போல. நம்ம ட்ரை பண்ணுவோமா? உனக்கு பிடிக்கும்னா நம்ம ட்ரை பண்ணலாம். எவ்வளோ அழகாக வருது பார்த்தியா? என்னது அழகாக வரவே இல்லையே, உனது உடஞ்சி உடஞ்சி வருது. மேடம், இந்த மாதிரி செய்யக்கூடாது. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அடே, அது ஏன் ஆள்ரா? எவ்வளோ தைரியம் இருந்தால் தொட்டு பேசுவ. இப்படிதான் மேடம். ஐயோ, இந்த ஆள் என்ன எப்படி வெறி கொண்டு பார்க்குறான்? இவன் ஆள் போல. வெள்ள வாடா. ஐயோ, சாரிக்கா. ஐயோ, என்ன நீ சிரிக்கிற? நான் இருக்கும் போது எவனோ ஒருத்தன் உன்னை கை தொட்டு பேசுறான். நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் உனக்கு எல்லாம் கற்றுக் கொடுப்பேன். வா, அது எப்படி செய்யணும்னு நானே உனக்கு சொல்லித்தரேன். இப்போ பாரு, இந்த மாதிரி தான். ஓகேவா? இப்போதான் இந்த பார்ட்டியை வைக்கணுமா? நானே சோகத்தில் இருக்கேன். லொக்கேஷனை வேற மொபைல் காமிச்சிட்டு அவர் இன்னும் வரல. சார், நீங்கள் சொன்ன ஸ்பாட் வந்துருச்சு. சாரி, ரொம்ப நேரமாக எனக்காக வெயிட் பண்ணுறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வா, நம்ம உள்ள போகலாமா? அப்புறம் நர்வஸ் எல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் நம்ம ஒரு பார்ட்டிக்கு வந்திருக்கோம், அவ்வளோதான். ஓகே. ஹேய், 10 வருஷ கணக்காக ஆச்சுடி. இப்படி இருக்கு உன்னோட ஜாபும் அப்புறம் ஒயாங் குரூப்போட நீ கொண்ட ரிலேஷன்ஷிப்பும். ஆமாம், இவர் யாரு? ஒயாங் குரூப்போட உன்னோட ஆள் வரலையா? இவர் நம்மளை வேணும்னே கலாய்க்கிறா. இவர் புதுசா என்ன? ஃப்ரெண்ட். ஓ, அவர் பிஸியாக இருப்பார்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, நீங்கள் வாங்க. விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே கலாய்க்கிறாளா? இப்போ பார். அப்புறம் மிஸ் லிண்டா, உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருக்கிறாரு? என் ஹஸ்பண்டும் உங்களுக்கு தெரியுமா? ஆமாம் ஆமாம், நாங்கள் 2-3 வாட்டி பேசியிருக்கோம். அதனால தான் இந்த பார்ட்டிக்கே நான் வர ஒத்துக்கிட்டேன். ஓ, அப்படியா? அவர் பிஸியாக இருக்காரு, ஸோ அவர் வரல. ஓ அப்படியா? ஏதோ மழுப்புறான்னு நல்லா தெரியுது. ஆ, எப்படி சொல்லுவேன்? ஓகே சுன்ஷி, நான் அப்புறம் பார்க்குறேன். அது சரி, அவளோட ஹஸ்பண்டை உனக்கு எப்படி தெரியும்? நான் சும்மா ரூடா விட்டேன். எனக்கு அவங்க ஹஸ்பண்டெல்லாம் தெரியாது. அப்புறம் அவங்களோட கையை பார்த்தேன், அங்கே ரிங் போட்ட தழும்பு இருந்துச்சு. அந்த ரிங் அவங்க கையில் இல்லை. ஸோ அவங்களுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சு போல. அது சரி, அவங்க ஹஸ்பண்ட் வராததை நீ எப்படி கண்டுபிடிச்ச? நீ வெளியில நோட் பண்ணலையா? அவங்க கோவமா ஃபோன்ல திட்டிட்டு இருந்தாங்க. ஷோ, நீ சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்க.
நன்றி. நமக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதே சிரிப்போட பார்ட்டி அட்டன் பண்ண போலாமா மிஸ் லீ? போலாமே. லூலி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். வழியா பார்ட்டி முடிஞ்சிருச்சு. முதல்ல வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மெடிக்கல் ஷாப் போயிட்டு வந்துடணும். சுன்ஷி ரொம்ப டயர்டாக இருக்கா, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, ஸோ மருந்து வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெடிக்கல் ஷாப்குள்ளே போவார். திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த காரில் சுன்ஷி இருக்க மாட்டாங்க. சுன்ஷி, சுன்ஷி, எங்கே போயிட்ட மொபைல்? உனக்கு மெடிசன் வாங்க. சரி, ஓகே ஓகே, என்னோட டிரைவர் வந்துட்டாங்க, அவங்க என்னை வீட்டில் ட்ராப் பண்ணுவாங்க. என்ன? ஆ மேடம், கார் எடுக்கலாமா? ஆ போங்க. அப்புறம் மொபைல், இன்னைக்கு செஞ்ச உதவிக்கு ரொம்ப thank you. நான் போயிட்டு வரேன், நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம். ஓகே, பாய். என்ன இவ பாதியில் அறுத்து விட்டு போறா? நான் என்னென்னவோ நினச்சிட்டு இருந்தேனே. பாஸ், நீங்கள் சொன்ன மாதிரி நான் பிளானை எக்ஸிக்யூட் பண்ண ரெடி ஆயிட்டேன். பார்த்தேன், இந்த வாட்டி மிஸ் ஆகக்கூடாது, புரிஞ்சுதா? இதுக்கப்புறம் இந்த ஆதாரம் யார் கையிலையும் கிடைக்கக்கூடாது. இந்த ஃபோன் தான் ஆதாரம், அது என் கையாலேயே அழிஞ்சு போகட்டும். லூலி கதை முடிய போகுது. இது ரொம்ப வெயிட்டாக இருக்கு, பொடி. ஆ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பொம்மை தான். ரொம்ப நன்றி. ஷென் இந்த பில்டிங்கில் இருக்கான், சீக்கிரம் வந்து சேரு. நான் இப்போ ரொம்ப முக்கியமான வேலையை வெளில போகணும், ஃப்ரெண்ட் வர சொன்னான். அப்படின்னா போ, ஃப்ரெண்ட் is important இல்லை. ஆ, நீ இவ்வளோ போய் பத்திரமா இரு, நான் வந்துடுறேன். ஓகே. நான் இன்ஃபார்மர் மூலமாக விசாரிக்க சொல்லியிருக்கேன், ஃபோன் வரும். ஹலோ, இந்த பில்டிங்கில் தான் அவன் இருக்கான், நாங்கள் வந்துட்டே இருக்கேன். ஹே, நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போமா? இங்கே பாரு, நீ தான் அவன் இல்லாதப்போ எனக்கு பாய் ஃப்ரெண்ட். என்ன இந்த பர்ஸ் என்னோடது மாதிரி இல்லை? ஆமாம், இது என்னோடதே இல்லை, இது சேர்மன் ஷெங்கோட பர்ஸ் ஆச்சே. இது எப்படி என்கிட்ட வந்துச்சு? ஓ, அந்த பார்ட்டியில் தான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வச்சுருந்தோம், அப்போ தான் சேஞ்ச் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பில்டிங் தான் இன்ஃபார்மர் சொன்ன பில்டிங், அவன் கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் இருக்கணும். நீ வா லோலே, உன் கதை எனக்கு முடிச்சிடுறேன். இன்ஃபார்மர் சொன்ன மாதிரி இவன் இங்கே தான் இருக்கான். வா லோலே, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ப்பா. உன் பஞ்சையும் தான், இந்தா வாங்கிக்க. ஏய், ஆனாலும் எனக்கு இது இப்போ கொஞ்சம் கூட வலிக்கல. வலிக்கலையோ? அப்போ இன்னும் பலமா தர்றேன், வாங்கிக்க. நான் உனக்கு பலமா தரேன், நீ வாங்கிக்க. ஹேய், அசையாத, அப்படியே நில்லு. ஷென், அப்படியே நில்லு. நான் உங்ககிட்ட சிக்குவனா? நான் போயிட்டு வரேன், பாய் பாய். கண்டிப்பா நான் சொன்னதை ஷெனேஞ்சா முடிச்சிருப்பான். இனி என் மேல யாருக்கும் டவுட்டு வராது. என்ன இவன் திடீர்னு மேல இருந்து இப்படி குதிச்சு செத்து போயிட்டான்? இது என்னோட அம்மாவோட பர்ஸ் தான். அவங்க கடைசியை சாகும்போது அவங்க கிட்ட இருந்தது. இந்த மெடிசன் கூட என்னோட அம்மா எடுத்துக்கிட்டது தான். அதான் பாஸ், நான் இதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். இந்த டேப்லெட் எங்கள் அம்மா ட்ரெஸ்ஸாக இருந்ததுனால சாப்பிட்டது.
ஓ சார், மிஸ் லீ ரிசைன் பண்ணிட்டாங்க. அப்போது கம்பெனியோட நிலைமை இப்போது? அது வந்து இவன் எப்படி இவ்வளோ பெரிய பில்டிங்லேருந்து கீழே விழுந்து சூசைட் பண்ண துணிஞ்சான்? எப்படி இது பாசிபிள்? ஹே லூலி, இவன் தப்பிக்க முயற்சி தான் செஞ்சுருக்கான். ஆனால் யாரோ வேணும்னே இந்த வலையோட கயிறை அறுத்து விட்டுருக்காங்க. இவனுக்கே தெரியாமல் செத்து போயிருக்கான். ஏய் லூலி, ஏய் புடிங்க புடிங்க புடிங்க, ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுங்க. பாஸ் லேட் ஆகுது, நான் வரேன். ஏய் பாஸ் சாரி, நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும். இன்னமும் எனக்கு சான்ஸ் இருக்குல்ல? அது சாரி பாஸ். வாய்? நான் உனக்காக என்ன வேணுமோ அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நீ மட்டும் ஓகேன்னு சொல்லு. இல்லை உங்களுக்கு சொன்னால் புரிய மாட்டேங்குது. நானும் லூலியும் விரும்புகிறோம். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம். ஆ ஓ, நானும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா? Sorry boss. இல்லை இல்லை, அவர் ரொம்ப நல்ல பையன். ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் உன்னோட நல்லது கெட்டதில் நான் எப்பவுமே இருப்பேன். ஓகே, அதை நீ மறந்துடக்கூடாது. பாஸ், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு கால் வருது, நான் வரேன் பாஸ், பாய். அதுக்கு முன்னாடியே அவன் முந்திக்கிட்டானே. டாக்டர் லூலி, சாரி தெரியல. லூலி லூலி, யாராச்சும் லூலியை பார்த்தீங்களா? லூலி இங்கே இல்லையே, இங்கே தானே சொன்னாங்க, எங்கே போயிருப்பான்? எஸ்கியூஸ் மீ, இங்கே லூலின்னு ஒரு பேஷண்ட்டு. நான் எங்கே இருக்கேன்? இங்கே லூலி வந்துட்டியா? உனக்கு என்ன ஆச்சு? நீ உன் ஃப்ரெண்டை பார்க்க தானே போன, இப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்திருக்க? எனக்கு ஒன்றும் இல்லை. நீ அப்படி சொல்லாத. என்ன ஆச்சு லூலி? நீ ஃப்ரெண்டு பார்க்க தானே போன, ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்களா? அடிபட்டிருக்கு, வலிக்குதா? அதுக்கு என்ன, அதுக்கு என்ன கொடுக்கணும் உனக்கு தெரியாதா? அப்பதான் நான் கொடுத்துக்கிறேன், நீ கம்முன்னு இரு. நாட்டி என்ன, என்னால உன்னை விட்டு இருக்க முடியாது லூலி. Good girl. யாருன்னு சொல்லாமலேயே செத்து போயிட்டான் பாவி. என்ன பண்றது இப்போ? நீ ஷென்னை என்ஜாய் செத்து போயிட்டான், இனிமே நீ கவலைப்படாத. ஆனா நீ கவலைப்படாத, நான் தான் எப்போ உன் கூடயே இருக்கிறல்ல, உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். Love you. இவ வேற ஆஃபீஸ் விட்டு வர டைம் ஆச்சு, ஆனாலும் இன்னும் வந்து சேரலை. ஐயோ இவனா இங்கே என்னடா பண்ற? அது வந்து இங்கே நான் என்னடா வந்து போயின்ற, உன் மொழியே சரியில்லை. என்ன விஷயம் மரியாதையே சொல்லு, வெளியே வா, உன்கிட்ட பேசணும். அப்படின்னா ஷென் என்ஜாய் செத்து போயிட்டான், நீ இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்க, அதுவும் அவளுக்காக.
என்னடா நடக்குது இங்க? ஆனாலும் அவனுக்கு பின்னாடி யார் இருக்காரு கண்டுபிடிச்சே ஆகணும். இது இதோட நிற்க போகிறதில்ல. என்ன இதோட நிற்க போகிறது இல்லையா? கம்பெனி ரொம்ப லோவில் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் என் மனசு அவளை தேடி போயிட்டுருக்கு. ஆனால் அவள் நோ சொல்லிட்டா. பாஸ், நான் மீட்டிங்க்கு வர அரேஞ்ச் பண்ணுங்க. Okay boss. ஆனாலும் அவளை என்னால் மறக்க முடியல. நான் கொஞ்சம் காற்று வாங்கிட்டு வரலான்னு நினைக்கிறேன். அப்படின்னா ஓய்யோ பாஸ், இவன் இந்த ஆஃபீஸில் என்ன செய்கிறான்? பாஸ், நாங்கள் சும்மா வந்தோம், நீங்கள் காற்று வாங்குங்க, அதுக்கு தானே வந்தீங்க, நாங்கள் போகிறோம். ஒரு நிமிஷம். ஐயையோ, இவன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும். டேய் சமாளிச்சுட்டு வாடா, நான் போகிறேன். ஐயோ, இவ வேற ஃபோன் பண்ணுறாளே. நீ தான் வேலையை விட்டு போயிட்டே, அப்புறம் இங்கே என்ன செய்கிற? ஏன் வேலையை விட்டு போனால் வரக்கூடாதா? நான் என் கேர்ள் ஃப்ரெண்டுக்காக வந்தேன். கேர்ள் ஃப்ரெண்டு இல்லை, வெறும் ஃப்ரெண்ட். ஓ அப்படியா? அவள் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் தான் குறுக்க வராதீங்க, தள்ளியே நில்லுங்க. அவளுக்கும் எனக்கும் நடுவில் நீங்கள் வரவே கூடாது, புரிஞ்சுதா? அப்புறம் நான் சும்மா விட மாட்டேன். அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட்.